சேலம் மாவட்டம் தேவூர் அருகே காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் சுமார் ஐம்பது வீடுகள், பிரதான சாலை பாலம், விவசாய நிலங்களை தண்ணீர் மூழ்கடித்தது. கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் மேட்டூர் அணைக்கு வரும் அதிகப்படியான தண்ணீர் காவிரி ஆற்றில் வெள்ளக்காடாக பெருக்கெடுத்து தேவூர் அருகே காவேரிப்பட்டி அக்ரஹாரம் ஊராட்சி மதிக்கிழாந்திட்டு மணக்காடு பகுதியில் சுமார் ஐம்பது வீடுகள் மூழ்கடித்தது. தேவூர் அருகே அன்னமார் கோவிலில் பகுதியில் பிரதான சாலை பாலம் தண்ணீரில் முழுவதும் மூழ்கியது. மேலும் தேவூர் அருகே கோம்புக்காடு, கொட்டாயூர், ஆத்துக்காடு, கல்வடங்கம், காவேரிப்பட்டி, வெள்ளாளபாளையம், அன்னமார் கோவில், ராணா தோட்டம், புல்லா கவுண்டம்பட்டி, ராமகூடல், வேலதாத் கோவில், புளியம்பட்டி உள்ளிட்ட காவிரி கரையோர பகுதிகளில் சுமார் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள பருத்தி, வாழை, கரும்பு, மஞ்சள், தென்னை, வெண்டை, சோளம் உள்ளிட்ட விவசாய வயல்களில் தண்ணீர் மூழ்கடித்து சூழ்ந்தது. இதனால் அப்பகுதியில் இருந்து குழந்தைகள், முதியவர்கள் காப்பாற்ற அதிகாரிகள் தீவிரம் காட்டினர். இதனால் பெரும் பதற்றம் நிலவியது. இதேபோல் கோம்பக்காடு பகுதியில் இருந்து கோனேரிப்பட்டி செல்லும் சாலையில் தண்ணீர் மூழ்கடித்து சென்றது. இதனையடுத்து சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் லோகநாயகி, சங்ககிரி தாசில்தார் வாசுகி, தேவூர் வருவாய் ஆய்வாளர் கலைச்செல்வி, கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர், தேசிய பேரிடர் மீட்பு குழு லட்சுமணன் மற்றும் வேளாண்மை துறையினர், மருத்துவத்துறையினர், சங்ககிரி தேவூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காவிரி கரையோர பகுதிகளில் வீடுகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பாக காவேரிப்பட்டி பகுதியில் திருமண மண்டபத்தில் முகாம் அமைத்து தங்க வைத்துள்ளனர். மேலும் வீட்டில் வைத்திருந்த நெல், அரிசி, பருப்பு உடைமைகளை கால்நடைகளான ஆடு, மாடு, கோழிகள் அனைத்தும் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக உறவினர்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
எப்போ இதை கா.